இன்னைக்கு எதை பற்றின வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் சரி, இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் நார்மல் செக்அப் பண்ணிவிட்டு டேப்லெட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படி இருந்தாலும் சரி, ஃபாலிகுலர் ஸ்டடி இல்லை ஐயூஐ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் மாதவிடாய் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய ஓவலேஷன் சமயங்களில் உங்களுடைய கருமுட்டையும் விந்தணுவும் இணைஞ்சதுக்கப்புறம் அதுக்கான அறிகுறிகள் ஏதாவது இருக்குமா அப்படின்றத பற்றி தான் இன்னைக்குரிய வீடியோ அப்படிங்கிறது. இது நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் கேட்ட டவுட் தான் இந்த வீடியோ அப்படிங்கிறது. பொதுவாக உங்களுடைய கருமுட்டையும் ஆணுடைய விந்தணுவும் இணைஞ்சதுக்கப்புறம் குறிப்பிட்ட அறிகுறிகள் இருக்குமா, அப்படி அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா ஏற்படக்கூடிய முதல் அறிகுறி என்ன அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக இன்னைக்குரிய வீடியோ அப்படிங்கிறது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நம்மளோட சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ப்ரெக்னன்சி டிப்ஸ் அப்படின்ற பட்சத்தில் எக்ரோத் ஃபுட்ஸ்ல இருந்து நெக்ஸ்ட் பீரியட் ஆகக்கூடிய நாட்கள் வரைக்கும் என்ன மாதிரி உணவுகளை எடுத்துக்கணும், கரு தங்குறதுக்கு என்ன உணவுகளை எடுக்கணும், கருமுட்டை குவாலிட்டியாக வளர்றதுக்கு, ஓவலேஷன் சரியாக நடக்கிறதுக்கு, அப்படி உருவாகி இருக்கக்கூடிய கரு அப்படிங்கிறது நல்ல ஸ்ட்ராங்காக கரு பதிதலில் ஈடுபடுறதுக்குன்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் நம்ம சேனலில் எல்லா கிளாரிஃபிகேஷனோட கொடுத்துருக்கேன். இது மட்டும் இல்லாமல் உடலுறவு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வீடியோஸை கூட நிறைய டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணக்கூடிய வீடியோஸாக நம்ம சேனலில் இன்டர்கோர்ஸ்ன்ற டைட்டிலையும் ஸ்பெர்ம்ன்ற டைட்டிலையும் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப நாளாக ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க, இன்னும் கிளிக் ஆகலைன்னா நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வீடியோ நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் உள்ள ஹோம் பேஜ் பிளேலிஸ்ட் போய் பாருங்கள், எக்கச்சக்கமான வீடியோஸ் நான் தனி பிளேலிஸ்டாகவே கொடுத்துருக்கேன். அது உங்களுடைய டவுட்டை கிளாரிஃபை பண்ணுறதுக்கும் நீங்கள் வேகமாக கன்சீவ் ஆகிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க. அண்ட் ஒரு சில பிளேலிஸ்ட்டை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், போய் பார்த்து விசிட் பண்ணிக்கோங்க. பொதுவாக உங்களுடைய கர்ப்பம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஓவலேஷன் சமயங்களில் கான்டாக்டில் இருந்தால் தான் பாசிபிள் ஆகும். அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய ஓவலேஷன் சமயங்களில் ஆணிட்டிருந்து வரக்கூடிய விந்தணு அப்படிங்கிறது உங்களுடைய கருமுட்டை அடைஞ்சிருச்சா அப்படின்றது உங்களால் உணர முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய கருமுட்டையும் ஆணுடைய விந்தணுவும் இணைஞ்சதுக்கான அறிகுறிகள் அப்படிங்கிறது பர்டிகுலராக இல்லவே இல்லை. உங்களுடைய ஓவலேஷன் சமயங்களில் சிலருக்கு ஓவலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எக் ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதாவது டிரான்ஸ்பரண்ட் ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆஃப்டர் ஓவலேஷனுக்கு அப்புறம் இது வர்றதுனால இப்போதான் ஓவலேஷன் நடக்குதோ அப்படின்ற சிலருக்கு வந்து க ஒரு டவுட் இருக்கும். அப்படின்னா கிடையவே கிடையாது. நீங்கள் செக்ஸ் கான்டாக்ட் வச்சுக்கிறதுனால வரக்கூடியது தான் ஆஃப்டர் ஓவலேஷனுக்கு அப்புறம் வரக்கூடிய வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது. உங்களுக்கு வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது கம்பல்சரி இருந்தாதான் நீங்க பிரெக்னென்ட் ஆக முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே கிடையவே கிடையாது. நீங்க பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணும் பொழுது ஓவலேஷன் டைம்ல ஆண் பெண் சேர்க்கையில ஈடுபடும் பொழுது ஸ்பெர்ம் உங்களுடைய வெஜினல்ல வர்றதை உங்களால ஃபீல் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா எல்லாராலையுமே ஃபீல் பண்ண முடியவே முடியாது. சிலரால மட்டுமே ஃபீல் பண்ண முடியும். இந்த மாதிரி ஆண் பெண் சேர்க்கையின் பொழுது ஆணிட்டிருந்து வரக்கூடிய விந்தணு உங்க கர்ப்பப்பைக்கு இல்லாட்டினா வெஜினல் வழியா போகுது அப்படின்றத உங்களால உணர முடிஞ்சாதான் கர்ப்பமா ஆக முடியும் அப்படின்னா கிடையவே கிடையாது.
ஸ்பெர்ம்ஸ் அப்படிங்கிறது போகிறது சிலரால உணர முடியும், சிலரால உணர முடியாது. இதுக்கு காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தசை பகுதிகள் கொஞ்சம் லைட்டாக லேசாக இருந்தது அப்படின்னா சிலரால உணர முடியும். அதுவே ரொம்ப டைட்டாகவும் திக்காகவும் இருந்தது அப்படின்னா உங்களால் உணர முடியாது. இதுவே ஒரு சிலருக்கு அந்த ஓவலேஷன் சமயங்கள்ல நீங்க கான்டாக்ட் வச்சுக்கிறதுக்காகவே உங்களுடைய கர்ப்ப வாய் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகி ரொம்ப தளர்வா இருக்கும். அப்படி தளர்வா இருக்கிறவங்களுக்கு ஈஸியாவே அவங்களுடைய ஸ்பெர்ம் அப்படிங்கிறது, அதாவது ஆணிட்டிருந்து வரக்கூடிய ஸ்பெர்ம் கர்ப்ப வாய்க்கிட்ட வருது அப்படின்றத உணர முடியும். அதாவது உங்களுடைய வெஜினல் பகுதியில எஜாகுலேஷன் பண்ணும் பொழுது உணர முடியுமே தவிர்த்து உள்ள கர்ப்ப வாய்க்குள்ளே ஸ்பெர்ம் போகுது அப்படின்றத உணரவே முடியாது. இதுக்குன்னு பர்டிகுலர் சிம்டம்ஸ் அப்படிங்கிறதும் கிடையவே கிடையாது. அதாவது உங்களுடைய கருமுட்டையும் விந்தணுவும் இணைஞ்சிருச்சு அப்படின்றத உறுதி பண்ணக்கூடிய சிம்டம்ஸ் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜும் நம்மளால சொல்ல முடியாது. அதனால தான் அதுக்கான சிம்டம்ஸை நான் இந்த வீடியோல சொல்லலை. ஏன்னா அந்த சிம்டம்ஸ் அப்படிங்கிறது நூறுல பத்து சதவீத பெண்களுக்கு மட்டுமே இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க ஒவ்வொரு டைம் ஓவலேஷன் சமயங்கள்லையும் கருமுட்டையும் விந்தணுவும் இணைஞ்சதுக்கான சிம்டம்ஸ் இருக்கா இருக்கா அப்படின்னு சொல்லி யோசித்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆயிடுவீங்க. அதனால அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கரெக்டா உங்களுடைய ஓவலேஷன் முடிஞ்ச ஐந்து அல்லது ஆறு நாட்களுக்கு மேல லைட்டா அப்டாமினல் கிராம்பிங்ஸ் இருக்கும். அந்த மாதிரி லைட்டா மைல்டா இருந்தது அப்படின்னா கருமுட்டையும் விந்தணுவும் இணைஞ்சிட்டாங்க, அவங்க ஃபர்டிலைசேஷனும் சரியா ஆயிட்டாங்கன்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்க ரொம்பவும் கவனமா இருக்கிறது அவசியம். உங்களுடைய ஓவலேஷன் நடந்ததுல இருந்து சரியா ஒரு வாரம் கழிச்சு ஐந்துல இருந்து ஆறு நாட்கள் கழிச்சு தான் உங்களுடைய கருமுட்டையும் விந்தணுவும் இணைஞ்சதுக்கான அறிகுறியா மைல்டு அப்டாமினல் கிராம்பிங்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கு ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது இருக்கும். இது எல்லாருக்குமே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இது இல்லாமலும் நிறைய பேர் பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. நீங்க அக்யூரேட்டடா உங்களுக்கு கருமுட்டையும் விந்தணுவும் இணைஞ்சதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு கருமுட்டையை வெளியில எடுத்து, அதாவது உங்க கர்ப்பப்பையில இருந்து வெளியில எடுத்து ஸ்பெர்மை இன்ஜெக்ட் பண்ணி தான் பார்க்க முடியுமே தவிர்த்து நீங்க இயற்கையா நடக்கிறத பார்க்கவே முடியவே முடியாது. இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது ஐவிஎஃப்ல மட்டுமே சாத்தியமான ஒன்றா இருக்கும். உங்களோட வயிற்றுல இருந்து வளர்ச்சியடைந்த கருமுட்டைகளை எடுத்து அதை ஆணுட்ட இருந்து வரக்கூடிய விந்தணுக்கள் ஒன்னொன்னையுமே தனியா அந்த முட்டையுடைய வெளிப்பகுதியில விடுவாங்க. அப்படி விடக்கூடிய அந்த விந்தணுக்கள் உங்களுடைய கருமுட்டையை துலகிட்டு உள்ள ஃபார்ம் ஆகும். இதுக்கு பேர் ஐவிஎஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது ஐந்து நாட்கள் வரைக்குமே வெளியில வச்சு உங்க குழந்தைய, அதாவது கருவை வளர வைப்பாங்க. அதாவது செல் டிவிஷன் நடக்கக்கூடிய ஃபெர்டிலைசேஷன்ற ப்ராசஸ் அப்படிங்கிறது ஐவிஎஃப்ல வெளியில எடுத்து செயற்கை முறையில செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இம்ப்ளான்டேஷனுக்காக உங்க வயிற்றுல வைப்பாங்க. இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது ஐவிஎஃப்ல தான் சாத்தியம். இதுவே இக்ஸி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்ககிட்ட இருந்து எடுக்கக்கூடிய அந்த கருமுட்டையில ஆணிட்ட இருந்து எடுக்கக்கூடிய அந்த விந்தணுக்களை டைரக்டாவே இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த கருமுட்டையை சுத்தி விடாம டைரக்டா இன்ஜெக்ட் பண்ணி அந்த கருமுட்டையோடைய சென்டர் பார்ட்டுக்கே விட்டுருவாங்க. இந்த மாதிரி விடும் பொழுது அதுவுமே குழந்தையா ஃபார்ம் ஆகும். அப்படி ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் உங்க கர்ப்பப்பைக்கு Egg transfer அப்படின்றத பண்ணுவாங்க. இதுதான் பேசிக்காக நடக்கக்கூடியது. இயற்கையான முறையில் கருமுட்டையும் விந்தணுவும் இணைஞ்சதை நம்மளால் அக்யூரேட்டடாக சில சிம்டம்ஸ் வச்சு நம்ம உறுதி பண்ண முடியாது. அந்த சிம்டம்ஸ் சொன்னால் கூட எல்லாருமே ரொம்ப கன்ஃபியூஷன்ஸ் தான் ஆவீங்க. ஏன்னா அந்த சிம்டம்ஸ் பெரும்பாலும் ஹார்மோனல் சேஞ்சஸ்னாலையும் சிலருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஓவுலேஷன் சிம்டம்ஸ் எல்லாமே தெரியுது, இல்லை ஓவுலேஷன் கிட் வச்சு செக் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கருமுட்டை அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகும். அந்த சமயங்களில் நீங்கள் ஆணோட உடலுறவு கொள்றப்ப உங்களுக்கு தானாகவே எக்கோ ஸ்பெர்மும் மீட் ஆயிருக்கும். அந்த ஆஃப்டர் ஓவுலேஷனுக்கு அப்புறத்துல இருந்து நீங்கள் ரொம்ப கவனமாகவும் அதிகமாக ட்ராவல் பண்ணுறது, அடிவயிற்று அழுத்துற மாதிரி சில ஒர்க் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் மாடிப்படி ஏறி இறங்குறது, இல்லை ஹெவி ஒர்க் ஹெவி வெயிட் அப்படிங்கிறத தூக்குறது, இது எல்லாத்தையுமே இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஃபுட் அப்படின்றதுல நீங்கள் அதிக காரம் இனிப்பு எடுக்காமல் இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய சிஸ்டர்ஸ் சிம்டம்ஸே இல்லாததுக்கு எதுக்கு வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லி கூட நினைக்கலாம். இது நிறைய சிஸ்டர் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி அப்படின்றதுனால தான் இதை வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். நம்ம உடம்புல நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே ஒரு சில சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது. அது மாதிரி தான் இந்த கருமுட்டையும் விந்தணுவும் இணையக்கூடியது அப்படிங்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு, ஷேரு, கமெண்ட் பண்ணிருங்க. கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் இதை போன்ற மோர் வீடியோஸ் எனக்கு போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கும்.